வானரன் படம் பார்த்தீங்களே, படத்தை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப நிறைவாக இருந்தது சார். படம் வந்து ஷார்ட் டைம்னா கூட ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது படம். எல்லா கேரக்டருமே மனசில் நிற்குது. இப்போதான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறோம். ஒரு ஒரு கேரக்டருமே செதுக்கி வச்ச மாதிரி மனசில் என்னது ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு படம். 1.5 மணி நேரம் தான் அப்படின்னா கூட ரொம்ப கருத்தாழம் மிக்கதாக இருந்தது. ஒருத்தர் ஒருத்தரோட பர்ஃபார்மன்ஸும் ஏதோ நாங்களே அந்த கேரக்டர் கூட ஜேர்னி பண்ண மாதிரி இருந்தது. பர்டிகுலராக சொல்லணும்னா அந்த குழந்தை ஒரு அபுன்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்க அந்த குழந்தை, அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் ஒரு ஷார்ட் டைம் வந்தால் கூட அந்த ஹீரோயின் கேரக்டர் பண்ணியிருக்க அந்த அந்த பாப்பாவும் நல்லா பண்ணியிருந்தாங்க. படம் முழுக்கவே அந்த ஆஞ்சநேயர் வேஷம் போட்டவர் வந்து கிளாஸ் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. டிஆர் நம்ம கேப்டனை கண்ணில் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. டிஆர் ரோல் பண்ணவர். அவங்களாம் எப்படி திரையுலகம் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. கிளைமேக்ஸில் வந்து ஒருத்தர் அந்த திருடி மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு சீன் அந்த கடைசி 10 நிமிஷம் தான். அந்த 10 நிமிஷத்தில் நம்ம வேற ஏதோ ஒரு கிளைமேக்ஸ் எதிர்பார்த்தோம். பட் அந்த ட்விஸ்ட் வச்சு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. சிறப்பாக இருந்தது ரொம்ப. என்ன சார், கண்டிப்பாக இதை கூட ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
அப்புறம் எதை சார் பார்க்க முடியும் இல்லைங்களா?
படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப அதாவது இன்னைக்கு பெரிய பெரிய பட்ஜெட் அது இதுன்னு விளம்பரம்லாம் கொடுத்து அங்கே போய் மொக்கையாக வெளியில வர்றோம். அதுக்கு மத்தியில் எதுவுமே இல்லாமல் வந்து இதை பார்க்கும்போது அந்த மனசு நிறைவா இருக்கு. ஒரு ரசிகனா மனசு நிறைவா இருக்கு. மனிதம் வாழுதுன்றதுதான் அதனுடைய கான்செப்ட். அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ரிலீஜியன். அதுதான். நன்றி.
வானரன் படம் பார்த்தீங்களா பிரதர்? படம் எப்படி இருக்கு? படத்தை பத்தி சொல்லுங்க.
இந்த வானரன் படம் வந்து நான் யதார்த்தமா ஒரு டைம் பாஸ்க்கு வர மாதிரி தான் வந்து பார்த்தேன். ஆனால் பார்த்ததுல இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு குடும்பமான படம். முக்கியமாக நம்ம தமிழ் சினிமாவில் 2025 வருஷத்துல எல்லா படமும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இந்த படத்தில் நடித்தவங்க, கதை, டைரக்டர், இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது ஏதாவது ஒரு அவார்டு வாங்குறதுக்கு இந்த படம் வாய்ப்பு இருக்குது. இது வந்து நல்ல குடும்பமான படம். முக்கியமாக இதில் ஹீரோ வந்து அறிமுகம் அப்படின்னு நினச்சி நம்ம தமிழ் மக்கள் வந்து தள்ளுபடி பண்ணிடாதீங்க. குடும்ப பாங்கான கதையாக இருக்குது. நான் ஒரு குடும்பஸ்தனா ஒரு யதார்த்தமாக உள்ள மனுஷனா வந்து இதை பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. இதை நீங்களும் நல்லா வந்து பாருங்க. இதில் வந்து முக்கியமாக நம்ம சென்டிமெண்டான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எல்லா மத கடவுளும் சமத்துவமாக இருக்கிறாங்க. முக்கியமாக இதில் வந்து ஹீரோ வந்து எந்த சூழ்நிலையிலையும் தவறான வழிக்கு போகாத அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்க நேசிக்கிற கடவுள் வந்து அவங்கள வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க வாழ்க்கையில. இது வந்து ஒரு ஒற்றுமையா இருக்கக்கூடிய படம்.
படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்க்கணும். ரொம்ப நிறைய மெசேஜஸ்லாம் நிறைய இருக்கு. நிறைய ஒத்துமையாக போகிறது, விட்டு கொடுத்து போகிறது, பொறுமையாக இருக்கணும், எந்த ஒரு தப்பான வழிக்கும் போகக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக படம் இருக்கு. டைரக்டருக்கு நல்ல வாழ்த்துக்கள். நிச்சயமாக படம் வந்து ஃபேமிலியோட வந்து பாருங்க. சின்ன பசங்க எல்லாரும் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல படத்தை யாரும் மிஸ் பண்ண வேணாம். ரொம்ப நன்றி. Thank you.